வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். சரி நண்பர்களே, அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா tntet exam எழுத போயிருப்பீங்க. இன்றைக்கி கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி சைக்காலஜிலாம் ரொம்ப ரொம்ப டஃப்பு. அதேமாதிரி தமிழும் பார்த்திங்கன்னா சில ஒரு எழுத்துக்கள்லாம் வந்து நிறைய கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருக்குறாங்க. அதாவது உங்களுக்கே ஆன்சரே தெரிஞ்சாலும் அதை வந்து மடைமாற்றுன்ற மாதிரி உங்களை வந்து மாற்றி விடுற மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து இருந்தது. நிச்சயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுத்தமாக சைக்காலஜிலாம் டச் பண்ண முடியாத அளவுக்கு பேராகிராஃப் பேராகிராஃபாக கொஷின்ஸ் இருந்தது. எனிவே நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்கன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நிச்சயம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். சரி நண்பர்களே, நான் வந்து exam முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்ப்நெயில் ஒன்று பார்த்தேன் சோஷியல் மீடியாவில். அந்த தம்ப்நெயிலில் என்ன போட்டிருக்காங்கன்னா, pgtrb தேர்வு முடிவு நாளை முதல் ஒன்று, ரெண்டாவது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்னிக்கெலாம் வந்து ஸ்டார் கொஷின்ஸுக்கு பத்து மதிப்பெண்கள் ரெண்டு, மூணாவது எழுபது மதிப்பெண்கள் இருந்தால் போதும், பணி வாய்ப்பு உடனடியாக கிடைக்க கிடைத்துவிடும் அப்படின்ற மாதிரி மூணாவது பாயிண்ட்டு. அடுத்து கண்டிப்பாக ரிசல்ட்டு நாளை முதல் அப்படின்ற மாதிரி வந்து தம்ப்நெயில் வைத்து அது என்ன அந்த வீடியோக்குள்ளே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க நமக்கும் தெரில. ஆக்சுவலாக அது வந்து மேலே மட்டும் ஏன் இப்படி தம்ப்நெயில் வைக்கிறாங்கன்னு தெரில. இன்னும் ரிசல்ட்டு எந்தவித மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்குது, சைலண்ட்டாக தான் இருக்குது. இப்போதைக்கு வந்து நம்ம பல முறை பல வீடியோக்களில் சொல்லிட்டோம், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தான் அதை அந்த கீ செக் பண்ணுறதுக்கு தான் போய் போயிட்டுருக்குது, தற்போது ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பல முறை சொல்லிட்டோம். அதேமாரி வந்து இந்த தேர்வர்களை கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்ப்நெயில் வைத்து வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க நண்பர்களே. எனக்கு என்னான்னு தெரியல, சரிங்களா, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படியே வந்து அந்த தம்ப்நெயில் ஃபுல்லாக எழுதிடுறாங்க, நாளை முதல் ரிசல்ட்டு, ஸ்டார் கொஷனுக்கு மதிப்பெண்கள், விரைவில் வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தோன்னா அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, என்னது தோல்வி, அதாவது நிறைய பேர் வந்து தோல்வி அடைந்து விட்டனர். அப்படியே வந்து எழுபது மதிப்பெண்கள் ப்ளஸில் இருந்தீங்கன்னா உடனடியாக வேலை வாய்ப்பு, இதெல்லாம் வந்து தேவைங்களாங்க. இப்படிலாம் தம்ப்நெயில் வைத்து என்னத்துக்கு எதுக்காக வீடியோ போடணுன்னு தெரியல. ஆனால் உள்ளக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே இல்லைங்க. அவங்க வழக்கம் போல் தான் அரைக்கிற மாவை அரைச்சிட்ருக்காங்க, சரிங்களா. உங்கள் வீடியோ போடுறவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, தயவுசெய்து தேர்வர்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இப்போ ரிலாக்ஸாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் டெட் எக்ஸாமுக்கு போயிருப்பாங்க, டென்ஷன்லேயும் வந்திருப்பாங்க, சரிங்களா.
ஸோ அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். ஏதோ மோட்டிவாக படிக்கிறதுக்கு ஏன்னா மோட்டிவாக வீடியோ போடுங்க நண்பர்களே, இந்த யூடியூப்பில் பதிவு பண்ணுறவங்கெல்லாம், சரிங்களா? தேவையில்லாமல் வந்து இவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டு மேலும் மேலும் அவங்க மனசு வந்து நோகடிக்கிற மாதிரி இருக்கிறது. எனவே வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து நீங்கள் வந்து அது மாதிரி தம்ப்நெயில் வைக்காதீங்க, இருக்கிறத சொல்லுங்கள். ஒரு மோ படிப்புக்காக ஒரு மோட்டிவேஷனுக்காக ஏதாவது ஸ்பீச் கொடுங்க. அவங்களுக்கு வந்து உத்வேகம் வந்து பண்ணுற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி வந்து ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்க, படிக்கட்டும். ஏன்னா ரொம்ப தோல்வி அடைந்து இருப்பாங்க இப்போலாம், சரிங்களா? மற்ற எந்த எக்ஸாமுக்குமே வந்து படிக்க தோணாது, அந்த அளவில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த exam அதிர்ச்சியிலேருந்து இன்னும் வரல. இப்போ பார்த்தோன்னா இன்றைக்கி இந்த டெ tntet exam, சரிங்களா? அப்படிலாம் இருக்கும்போது அவங்க அந்த மனத்தோய்வு இல்லாமல் இருக்க ஏதாவது ஸ்பீச் கொடுங்க, படிங்க, இப்போலேருந்து படிங்க trb க்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் நண்பர்களே, கண்டிப்பாக அதே வியூஸ் போகும். எனவே வீடியோ போடுறவங்களும் சரி, கண்டிப்பாக இனிமேல் அது மாதிரி பதிவு பண்ணாதீங்க, இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லுங்கள். அதேமாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்க, படிக்கட்டும். உங்கள் புண்ணியத்தால் உங்கள் வீடியோ பார்த்ததுனால அவங்க ஏதாவது ஒரு பதவிக்கு போகட்டும், சரிங்களா? இப்படி தான் நம்ம சொல்லணும், புரியுதுங்களா? அதால் வந்து தயவுசெய்து இனிமேல் வந்து தேர்வர்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணாமல் இருங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நடந்த exam tntetடும் பார்த்தீங்கன்னா டஃப்பு தான், சைக்காலஜிலாம் டஃப்பு தான். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் அடுத்து வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நிச்சயம் வந்து இந்த தமிழே நம்ம அட்டன் பண்ணும்போது குரூப் ஃபோர் ஈஸியாக தான் இருக்கும் தமிழ், சரிங்களா? அதை அட்டன் பண்ணி நம்ம ஜெயித்து விடலாம். எனவே தேர்வர்களே ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் அடுத்து ஒரு உங்களுக்கு உத்வேகம் தர மாதிரி பதிவினை போடுறேன் trb பற்றி. நன்றி, வணக்கம்.